இந்த நைட்டு வந்து இந்த மண்டபத்தையும் பார்த்தேன், அந்த இடத்தையும் பார்த்தேன். அருமையான அந்த இடம் கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நான் நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா ஒரு ஈடுபாடு இருக்கணும். எப்பயுமே ஒரு வர வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு ஈடுபாடு இருக்கும். அதுவும் நம்ம தலைவர் நமக்கு அப்படிதான் அதை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அந்த ஈடுபாடு அதிக அளவில் நம்ம அண்ணன் கே எஸ் அண்ணன் அவர்கிட்ட இருக்கிறது. அவர்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் மட்டும் இல்லை, நீங்களும் நிறைய கற்றுக்கணும். ஆனால் இங்க இருக்கிற ஈரோட்டில் இருக்கிற எட்டு தொகுதியிலையும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் தான் வெற்றி பெறணும். மேலும் அன்னைக்கு பதினெட்டாம் தேதி வரும்போது மோட்டார் சைக்கிளில் ஸ்பீடாக வர்றது, ஊர்வலமாக வர்றது அதெல்லாம் தயவு செய்து வச்சுக்காதீங்க. அதுக்கு அது வந்து இந்த ஈரோடு மண்ணுக்கு அதெல்லாம் ஒத்து வராது. எப்பயுமே நம்ம ஒரு அமைதியாக எப்பயுமே இருக்கிற ஒரு தோழர்கள் தான் நம்மளாம். அதனால அந்த மாதிரியான வண்டி ஓட்டின்னு வர்றது, சத்தம் போட்டுக்கின்னு வர்றதெல்லாம் தயவு செய்து வச்சுக்க வேணாம். எதுவாக இருந்தாலும் இந்த மண்டபத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் சத்தம் போடலாம், எப்படி வேணாலும் பேசலாம். பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்கள் தயவு செய்து தலைவர் தளபதி அவர்களை வந்து பார்க்க வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைங்க இட்டுன்னு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, வர வேணாம் குழந்தைங்க. அதுமாரி கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க யாருமே வந்து அவங்கள வர வேணாம். எந்த ஒரு கட்சியிலுமே எல்லாரையும் வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் இவங்கள வராதீங்க அவங்கள வராதீங்கன்னு சொல்ற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஏன்னா எவ்வளவு இடம் கொடுத்தாலும் சரி, தலைவர் தளபதி வந்தா அந்த இடம் போதாதுங்க. மக்களே எல்லாம் திரண்டு வர்ற ஒரே கட்சி நம் தலைவர் தளபதிக்கு மட்டும்தான்.